நம்ம பழைய சேனல் இன்னும் வளர்க்க முடிய இரண்டு மூன்று மாதங்கள் இருக்கும் நிலையில் மூடப்பட்டிருக்கிறது. ஆக பழைய சேனலை தொடர்பு கொள்ள விரும்பாதீர்கள். என் நண்பர்கள் என் நண்பர்கள் அனைவருக்கும் நான் வாட்ஸ்அப்பில் என்னுடைய காணொளிகளை அனுப்பியுள்ளேன். அதை மட்டும் பாருங்கள். இந்த புது சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப்பு, லைக்கு, ஆதரவுலாம் தரணுங்கிற அவசியம் கிடையாது. சும்மா என்ன சொல்கிறேங்கிறத மட்டும் வேடிக்கை பாருங்கள். திருவிதாங்கூரை ஆண்ட கலினிச மன்னன் சுசீந்திரம் வருதல். திருவிதாங்கூர்னா எங்கே, என்ன, எப்படி எப்படின்னு தெரியுதா? கன்னியாகுமரி அருகாமையில் உள்ள திருவிதாங்கூர் மன்னன் கலினீசன் நம்ம சுசீந்திரம் வர்றாங்க. சுசீந்திரம் ஸ்டேஷனில் தான் ஐயா வைகுந்தரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஸ்ரீ வைகுந்த சுவாமியின் அருளாலும் நல் உபதேசங்களாலும் அற்புதங்களாலும் எல்லா விதமான மக்களும் பயனடைந்தனர். எல்லாரும் அவருடைய பெனிஃபிட்ஸ், அவருடைய ஸ்பீச்சை கேட்டு யூஸ்ஃபுல்லாக உணர்றாங்க. மேலும் ஸ்ரீமான் வைகுந்தன் தவத்தின் பயனாக தாழ்த்தப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருந்த மக்கள் தலை நிமிர்ந்து வைத்தனர். அவர் வந்து தாழ்த்தப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களெல்லாம் தூக்குறாரு. இந்நிலையில் சுசீந்திர நகர் சோதனைக்கு வந்த கலினிஷா மன்னன் தன்னுடைய மாந்திரிகம் கையை எடுத்து நமது நாடு எனது அதிகாரம் என்று வேறொருவரின் அதிகாரம் இங்கு காணப்படவில்லை என்ற ஒரு ஆதரத்தில் நிறைய வேலைகளை செய்கிறாரு. அந்த கலினீசனை எதிர்த்து எப்படி ஐயா வைகுந்தர் போராடுறாரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஐயா வைகுந்தரனின் அருளிய அகிலத்தெட்டு அம்மானில நீங்கள் பார்க்கலாம் என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளர் சந்தன் சாம்ராஜ். நன்றி, வணக்கம்.